என்னது இந்த விதையில் இவ்வளவு மருத்துவ குணங்களா? இவ்வளவு நாள் இது தெரியாம போயிருச்சே. இனிமே காலை எழுந்ததும் இதுதான். தினமும் காலை எழுந்ததும் எப்பொழுதும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இரவு முழுவதும் தூங்கி காலை எழுந்திருப்பதால் நாம் என்ன மருந்து உட்கொண்டாலும் அதன் பலன் உடனே கிடைக்கும். அதனால் காலை எழுந்ததும் டீ காஃபியை குடித்து உடலை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். சிறிது தண்ணீராவது முதலில் உடலில் இறங்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வெறும் வயிற்றில் டீ காஃபி எல்லாம் குடிப்பதை நிறுத்திவிடுங்கள். மேலும் சப்ஜா விதை என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. அதை நாம் சர்பத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருப்போம். சிலர் மட்டும்தான் அதன் மகத்துவம் தெரிந்து அதை தினம்தோறும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் சப்ஜா விதை குடிப்பதால் எவ்வளவு நன்மைகள் கொட்டி கிடக்கின்றது என்று பாருங்கள். இந்த விதைகளில் முக்கிய வைட்டமின்கள் மற்றும் ஆக்சினேற்றங்கள் உள்ளன. எனவே காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் சப்ஜா விதை தண்ணீரை குடிப்பதன் மூலம் நீங்கள் பெறக்கூடிய நன்மைகளின் பட்டியலை குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். தண்ணீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் அதில் இருக்கும் நார்ச்சத்து குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. அது மட்டுமின்றி வயிற்று உப்பசம், வாயு போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுகிறது. சொல்லப்போனால் இந்த நீர் உங்கள் வயிற்றை பாதுகாக்கிறது. சப்ஜா விதையை இரவு தண்ணீரில் ஊற வைக்கும் போது அந்த விதைகள் ஊறிப்போய் அதில் இருக்கும் நார்ச்சத்து அதிகரிக்க தொடங்குகிறது. எனவே காலையில் வெறும் வயிற்றில் அந்த விதையுடன் தண்ணீரையும் சேர்த்து குடித்தால் ஆரோக்கியமான எடை இழப்புக்கு வழிவகுக்கும். சர்க்கரை நோயாளிகளின் சர்க்கரை அளவை சீராக வைக்க சப்ஜா நீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படியெனில், சப்ஜா விதைகளில் இருக்கும் நார்ச்சத்து செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட்களை உறிஞ்சுவதை மெதுவாக்குகிறது. சப்ஜா விதைகளில் இருக்கும் நார்ச்சத்து செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுவதை மெதுவாக்குகிறது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயராமல் தடுக்கப்படுகிறது. சப்ஜா விதையில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை முகப்பரு மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும். அது மட்டுமின்றி தினமும் காலை வெறும் வயிற்றில் சப்ஜா விதை தண்ணீரை குடித்து வந்தால் சருமம் பொலிவாகும். சப்ஜா விதைகள் மாரடைப்பை தடுக்கவும் மற்றும் இரத்த தட்டு கட்டிகளின் வாய்ப்பை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் இது பல்வேறு இதய கோளாறுகளுக்கும் உதவுகிறது. எனவே தினமும் சப்ஜா விதையின் தண்ணீரை குடியுங்கள். சப்ஜா விதை மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் கருவியாக செயல்படுகிறது. இதில் உள்ள மெக்னீசியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நரம்பியல் கடத்தி செயல்பாட்டையும் ஒழுங்குபடுத்தும். எதையுமே தொடர்ந்து செய்தாலே அதன் பலனை அனுபவிக்கலாம்.
2 நாட்கள் மற்றும் 3 நாட்கள், ஒரு வாரம் குடித்துவிட்டு ஒன்றுமே நடக்கவில்லை என்று கூறுவது தவறு. எதையுமே முழுமையாக முயற்சித்து பார்த்தால் அதன் பலன் முழுவதையும் பெறலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.